இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உலகத்திலேயே ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாட்டுல இருந்து கடத்திட்டு வந்த ரெண்டு ஸ்மார்ட் போன்கள். இதுக்குள்ள அப்படி என்னதான் ரகசியம் இருக்குன்னு விரிவா பார்க்கலாம் வாங்க.
ஆமா, நீங்க பாக்குறது வடகொரியாவில இருந்து கடத்திட்டு வந்த ஸ்மார்ட் போனுங்க. இத சாதாரணமா ஒரு போனுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்பவே அபூர்வம். சொல்லப்போனா அந்த அடக்குமுறை ஆட்சிக்குள்ள மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு நமக்கு அப்பட்டமா காட்டுற ஒரு ஜன்னல் மாதிரி இது.
இத மேலோட்டமா பார்த்தா மத்த எந்த போனையும் போலதான் தெரியும். ஆனா அதோட நோக்கம் அது இல்ல. நம்ம நாடு தான் உயர்ந்தது, நம்மள மாதிரி யாரும் இல்ல அப்படிங்கிற ஒரு கருத்தை மக்கள் மனசுல ஆழமா பதிய வைக்கிறதுக்காகவே இதை உருவாக்கியிருக்காங்க.
சரி, இந்த போன் எப்படி ஒரு பிரச்சார கருவியா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள். ஒரு வார்த்தையை டைப் பண்ணி பார்ப்போம். அதுலேருந்தே தெரியும் அரசாங்கம் எந்த அளவுக்கு இதை கட்டுப்படுத்துதுன்னு.
இப்ப பாருங்க, நீங்க தென் கொரியா அப்படின்னு டைப் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா உடனே அது பொம்மை அரசுன்னு மாறிடுது. யோசிச்சு பாருங்க, நீங்க டைப் பண்ற ஒவ்வொரு வார்த்தையும் அப்பப்போவே தணிக்கை செய்றாங்க. இது ஒரு அதிர்ச்சியான உதாரணம் தான்.
இந்த கட்டுப்பாடு இதோட நிக்கல, இதுக்கு மேலையும் போகுது. சில வார்த்தைகளை டைப் பண்ணா அது மொத்தமாவே சென்சார் ஆகிடுது, அதாவது ஸ்டார் ஸ்டாரா காட்டும். இன்னும் சில சாதாரணமான வார்த்தைகளை டைப் பண்ணா ஒரு வார்னிங் மெசேஜ் வேற வருது.
அதாவது இது வெளி உலகத்துல இருந்து வர்ற கருத்துக்களை தடுக்கிறது மட்டும் இல்ல, இது அவங்களோட அடையாளத்தையே மாத்தி எழுத முயற்சி பண்றாங்க. நாட்டோட பேரையும் மாத்தி சொல்ற அளவுக்கு இது போயிருக்கு.
சரி, சாஃப்ட்வேரே இவ்ளோ கட்டுப்பாடா இருக்கு. அப்போ ஹார்ட்வேர், அதாவது போனோட உள்கட்டமைப்பு எப்படி இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? வாங்க அதையும் பாத்திரலாம்.
அவங்களோட ஃபிளாக்ஷிப் ஃபோன், அதாவது டாப் மாடல் ஃபோனை பார்த்தீங்கன்னா அது பல வருஷம் பழைய ஒரு சைனீஸ் ஃபோனை அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி இருக்கு. ஆனா குவாலிட்டி ரொம்ப கம்மி, சாஃப்ட்வேரும் ரொம்ப பழைய வெர்ஷன்.
இந்த காப்பி அடிக்கிற விஷயம் வெறும் போனோட டிசைன்ல மட்டும் இல்ல, உள்ள இருக்கிற ஆப்ஸ், கேம்ஸ், ஏன் வால்பேப்பர் கூட வேற பெரிய கம்பெனிகள் கிட்ட இருந்து திருடினது தான். பேரை மட்டும் மாத்தி வச்சிருக்காங்க.
பொதுவா ஆப்ஸ், இன்டர்நெட்டு இதெல்லாம் நம்மள வெளி உலகத்தோட இணைக்கணும்னு நாம நினைப்போம் இல்லையா? ஆனா வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு பெரிய சுவர் தான். உண்மையிலேயே அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த போன்ல இன்டர்நெட்டே கிடையாது. ஆமாங்க, வேர்ல்டு வைட் வெப் பக்கம் போகவே முடியாது. அதுக்கு பதிலா அரசாங்கம் கண்காணிக்கிற மிரைனூர் இன்டர்நெட் மட்டும்தான் உண்டு.
அப்போ ஒரு புது ஆப் டவுன்லோட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அது அவ்வளோ சுலபம் இல்ல. முதல்ல ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணணும். ஆனா அதை உடனே பயன்படுத்த முடியாது. போனை நேரா ஒரு கடைக்கு எடுத்துட்டு போகணும். அங்க இருக்கிற ஒரு அதிகாரி வந்து பெர்மிஷன் கொடுத்தாதான் அந்த ஆப்பையே நீங்க யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்ல, நீங்க காசு கொடுத்து வாங்குற ஆப் கூட உங்களுக்கு சொந்தம் கிடையாது. அது ஒரு வாடகை மாதிரி தான். 6 மாசம் இல்லனா ஒரு வருஷத்துல அது எக்ஸ்பயர் ஆயிடும். திரும்பவும் அதை யூஸ் பண்ணணும்னா திரும்பவும் காசு கட்டணும்.
சரி, இதையெல்லாம் மீறி நாம ஏதாவது பண்ண நினைச்சா என்ன ஆகும்? அப்போதான் இந்த போனோட ரொம்பவே பயங்கரமான ஒரு அம்சம் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
அந்த மென்பொருளோட பேரு ரெட் ஃபிளாக். இது வேற எங்கேயும் இல்ல, போனோட ஆபரேட்டிங் சிஸ்டம்லயே ஒரு பகுதியா இருக்கு. இத நீக்கவோ முடக்கவோ முடியாது.
இதோட வேலை என்னன்னா, உங்க போன்ல இருக்கிற ஒவ்வொரு ஃபைலையும் இது செக் பண்ணும். அரசாங்கம் அனுமதிக்காத ஏதாவது ஒரு ஃபைல், அதாவது வெளியில இருந்து வந்த போட்டோவோ வீடியோவோ இருந்தா அது தானாவே டெலீட் ஆகிடும்.
ஆனா இதோட ரொம்பவே திகழான விஷயம் என்ன தெரியுமா? நீங்க போன்ல என்ன பண்ணாலும் சரி, அது பாட்டுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டே இருக்கும். அந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் ஒரு ரகசிய ஃபோல்டர்ல போய் சேவ் ஆகும். அதை உங்களால பார்க்கவோ டெலீட் பண்ணவோ முடியாது. நீங்க என்ன செய்றீங்கன்னு அரசாங்கம் பார்க்கறதுக்கு இது ஒரு நிரந்தரமான ரெக்கார்ட்.
அப்போ இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா நமக்கு என்ன புரியுது? இந்த போனோட உண்மையான நோக்கம் என்னன்னு இப்போ உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஒரு வெளிநாட்டு டிவி ஷோவை பார்த்தா கூட மரண தண்டனை கிடைக்கிற ஒரு நாட்டுல இந்த அளவுக்கு கண்காணிப்பு இருக்கிறது எதுக்குன்னு யோசிச்சு பாருங்க. மக்களை முழுமையா அடிபணிய வைக்கிறதுக்கு தான். எக்ஸ்பயர் ஆகிற ஆப்ஸ், ரொம்ப காஸ்ட்லியான ஃபோன்னு இந்த மொத்த சிஸ்டமும் உலகத்திலே ரொம்ப ஏழ்மையான நாடுகள்ல ஒண்ணுல வாழ்ற மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய சுமை தான்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த போனோட ஹார்ட்வேர்ல இருந்து சாஃப்ட்வேர் வரைக்கும் எல்லாமே ஒரே நோக்கத்துக்காக தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. மக்களை வெளி உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தணும், அவங்கள கட்டுப்படுத்தணும், அப்புறம் விடாம கண்காணிக்கணும். இது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வியோட யோசிக்க வைக்குது. ஒருத்தர் ஒருத்தர் இணைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துற டெக்னாலஜி மக்களை பிரிக்கிறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் பயன்படுத்தப்பட்டா அதோட உண்மையான அர்த்தம் தான் என்ன?